அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் மூன்று அடிப்படைகள் அதனுடைய ஆதாரங்களோடு என்ற இந்த புத்தகத்தை நாம் படித்து கொண்டு வருகின்றோம். சென்ற பாடத்திலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஏவியவைகளிலேயே மகத்தான ஒன்றாக இருக்கக்கூடிய தௌஹீதை பற்றியும், இன்னும் அல்லாஹ் தடுத்தவற்றிலேயே மகத்தான இருக்கக்கூடிய இணை வைப்பை பற்றியும் அறிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக புத்தகத்தினுடைய முக்கியமான அம்சத்திலே நாம் இப்பொழுது நுழைகின்றோம். இதற்கு முன்னால் நாம் இந்த புத்தகத்தினுடைய முன்னுரைகளை அறிந்து கொண்டோம். இப்பொழுதுதான் புத்தகத்தினுடைய மைய கருவிலே நாம் நுழைந்திருக்கின்றோம். இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், فَإِذَا قِيلَ لَكَ مَا الْأُصُولُ الثَّلَاثَةُ الَّتِي يَجِبُ عَلَى الْإِنسَانِ مَعْرِفَتُهَا فَقُلْ مَعْرِفَةُ الْعَبْدِ رَبَّهُ وَدِينَهُ وَنَبِيَّهُ مُحَمَّدًا صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ. அதாவது என்ன கூறுகிறார்கள் என்றால், உம்மிடத்திலே கேட்கப்பட்டது என்றால் எந்த விஷயம், அதாவது மனிதனின் மீது கட்டாயமாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய மூன்று அடிப்படைகள் என்ன என்று உன்னிடத்திலே கேட்கப்படுமே என்றால் நீர் அதற்கு பதில் சொல்வீராக. மனிதன் அவன் மீது கட்டாயமாக அறிந்திருக்கக்கூடிய மூன்று அடிப்படைகள் என்னவென்றால், முதலாவது மனிதன் தன்னுடைய ரப்பை அறிய வேண்டும். அடியான் தன்னுடைய ரப்பை கட்டாயமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். இன்னும் அவனுடைய தீனை அறிந்து வைத்திருக்க வேண்டும். இன்னும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அவனுடைய நபியை அவன் அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்று நீ கூறுவீராக. இதனுடைய சுருக்கமான விளக்கம் என்னவென்றால், அதாவது இந்த புத்தகத்தினுடைய மைய பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம். இதை கொண்டுதான் புத்தகம் ஆரம்பிக்கப்பட்டது. இதை கொண்டுதான் புத்தகத்தினுடைய பெயரும் வைக்கப்பட்டது. அல் உசூலு சலாசா, சலாசத்துல் உசூல், மூன்று அடிப்படைகள். அதாவது முதலிலே முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா தன்னுடைய அந்த புத்தகத்தில் எழுதும் பொழுது சுருக்கமான முறையிலே சொல்லிவிட்டு அதன் பிறகு ஒவ்வொன்றுக்கும் விளக்கத்தை தருகின்றார்கள். முதலிலே சுருக்கமாக சொல்லுகின்றார்கள், ஒருவரிடத்திலே மனிதன் கட்டாயமாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய மூன்று அடிப்படைகள் என்னவென்று கேட்கப்பட்டால் அந்த மூன்று அடிப்படைகளாக அல்லாஹ்வை அறிந்து கொள்வதும், அவனுடைய தன்னுடைய ரப்பை அறிந்து கொள்வதும், தன்னுடைய தீனை அறிந்து கொள்வதும், தன்னுடைய நபியை அறிந்து கொள்வதுமாக இருக்கின்றது என்று பதில் கூறுங்கள் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு அதன் பிறகு ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் தருகின்றார்கள். பார்த்தீர்கள் என்றால் இங்கு கேட்கப்பட்ட விதத்தை கேள்வி வடிவத்திலே தொடுக்கிறார்கள். அதாவது தன்னுடைய இந்த வாசகத்தை எப்படி அமைத்திருக்கின்றார்கள் என்றால் கேள்வி வடிவிலே, ஒரு கேள்வியை கேட்பதை போன்று அமைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக. ஒரு விடயத்தை கேள்வியின் மூலமாக நாம் கேட்போமே என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை அதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஏனென்றால் கேள்வி கேட்கப்படுமே என்றால் அதன் மூலமாக ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது, அது ரொம்ப முக்கியமானது என்பதை மனிதன் அறிந்து கொள்வான். உதாரணமாக எடுத்துக்கொண்டோமே என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த டீச்சிங் முறை, கல்வியை கற்றுக் கொடுத்தலிலே நாம் பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரத்திலே கேள்வியின் மூலமாக கல்வியை கற்றுக் கொடுப்பார்கள். கேள்வியின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பார்கள் என்பதை நிறைய நிறைய ஆதாரங்களிலிருந்து, நிறைய ஹதீசுகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே நிறைய வசனங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அல் காரியா, மல் காரியா, அதாவது திடுதிடுக்கக்கூடிய விஷயம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் இப்படிதான் கேள்வியின் வடிவிலே ஒரு விஷயத்தையும் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக அல்லாஹ் கேள்வியின் மூலமாக ஆரம்பித்து அதன் பிறகு அதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவான முறையிலே நமக்கு விளக்குவான். ஆக இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம், இந்த கேள்விகள் என்பது இது சாதாரண கேள்விகள் கிடையாது, மாறாக மிகவும் முக்கியமான கேள்விகளாக இருக்கின்றது. இன்னும் இந்த கேள்விகளை தான் நாளை ஒருவன் தன்னுடைய கபரிலே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு, ஒருவன் கபரிலே அடக்கம் செய்யப்பட்டுவிட்ட பிறகு இந்த கேள்விகளைத்தான் வானவர்கள் அவனிடத்திலே கேட்பார்கள். கபரோடு, இந்த கபருடைய வாழ்க்கை, மண்ணறை வாழ்க்கையோடு தொடர்பு உடைய கேள்விகளாக இந்த முக்கியமான கேள்விகள் இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவன் தன்னுடைய கபரிலே வைக்கப்பட்ட பிறகு அவனிடத்திலே வானவர்கள் வருவார்கள், இரண்டு வானவர்கள் வருவார்கள், அவனை அமர வைப்பார்கள், அவனிடத்திலே கேட்பார்கள், மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார், வமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன, வமன் நபி உக்க, உன்னுடைய நபி யார் என்று இந்த மூன்று கேள்விகளை கேட்பார்கள். மூமினாக இருக்கக்கூடியவர் நான் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியான முறையிலே பதில் அளித்து விடுவார். என்னுடைய ரப்பு அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், என்னுடைய நபி முஹம்மது என்று. ஆனால் யார் சந்தேகத்தில் இருந்தாரோ, இன்னும் யார் நயவஞ்சக தன்மையுடையவராக இருந்தாரோ, அவர் கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்க முடியாது. அவர் விழிப்பார், விழித்து கொண்டு இருப்பார். ஹ அல அதிரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. சமீத்து நாஸ யகூலூன ஷைஅன் ஃபகுல்துஹு, மனிதர்கள் சொல்வதை நான் கேட்டேன், பிற மக்கள் சொல்வதை நான் கேட்டேன், நானும் அவ்வாறே சொல்லிக் கொண்டேன் என்று சந்தேகத்தில் இருந்தவனும் நயவஞ்சக தன்மையுடையவனும் கூறுவான் என்று ஹதீஸிலே நமக்கு வருகின்றது. ஆக இந்த மூன்று கேள்விகள் தான் மண்ணறையிலே கேட்கப்படும் என்பதனால தான் இந்த மூன்று கேள்விகள் முக்கியமான கேள்விகள். தீன் முழுக்க தீனு முழுக்க, மார்க்கம் முழுக்க இந்த மூன்று விஷயங்களிலே வந்துவிடும். மார்க்கத்தின் எல்லா அம்சங்களும் இந்த மூன்று விஷயத்திலே வந்துவிடுவதன் காரணமாகத்தான் கபரிலே இந்த மூன்று கேள்விகள் கேட்கப்படுகின்றது. ஆக இது முக்கியமான அடிப்படை என்று நாம் இதை விளங்கிக் கொள்ளலாம். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால், அறிந்து வைத்திருக்க வேண்டிய மூன்று அடிப்படைகள் என்னவென்றால், ஒரு மனிதன் முதலாவது அவனுடைய இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய ரப்பை, அவனுடைய இரட்சகனை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அந்த இரட்சகனை தெரிந்து கொள்ளுவான் ஒரு மனிதன்? ஏற்கனவே சென்ற வகுப்பிலே, முதலாவது வகுப்பிலே நாம் பார்த்தோம். அவனுடைய படைப்பினங்களிலே அவனுடைய அல்லாஹ்வுடைய படைப்பினங்களிலே அவன் அதாவது சிந்தித்து பார்ப்பதின் மூலமாக, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பார்ப்பதின் மூலமாக, அதனை பற்றி சிந்திப்பதின் மூலமாக தன்னுடைய இறைவனை மனிதன் அறிந்து கொள்வான் என்பதை முதலாவது இதிலே நாம் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், இன்ன ஃபீ இஹ்திலாஃபில் லைலி வன் நஹாரி, இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும், வமா ஹலக்கல்லாஹு ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி, வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ் படைத்தவற்றிலும், ல ஆயாத்தின் லிகௌமி யத்தகூன், அஞ்சுகின்ற மக்களுக்கு, இரையச்சமுடைய மக்களுக்கு அத்தாட்சிகள் நிறைந்து இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ்வுடைய படைப்பினங்களின் மூலமாக, படைப்பினங்களிலே நாம் சிந்திப்பதின் மூலமாக, அவற்றிலே நாம் சிந்தித்து எப்படி அல்லாஹ் இப்படி படைத்திருக்கின்றான் என்பதின் மூலமாக நாம் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளலாம். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால், அல்லாஹ்வை எப்படி அறிய வேண்டுமே என்றால், அவனுடைய அத்தாட்சிகளிடமிருந்து, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ்வுடைய ஆயாத்துஹு ஷர்இய்யா என்று சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளிடமிருந்து, அல்லாஹ்வுடைய வசனங்களின் மூலமாக, அல்லாஹ்வுடைய வசனங்களின் மூலமாக அல்லாஹுவை நாம், நம்முடைய ரப்பை நாம் அறிந்து கொள்ளலாம். அதாவது வஹியின் மூலமாக. குர்ஆன் அல்லாஹ்வுடைய வஹியாக இருக்கின்றது. இந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய வசனங்களை ஒரு மனிதன் சிந்திக்க வேண்டும். இந்த வசனங்கள் எப்படிப்பட்ட வசனங்கள் இது? இதிலே மனிதர்களுக்கு மகத்தான பலன்களை உள்ளடக்கியக்கூடிய வசனங்களாக இருக்கின்றது. ஒரு சமூகத்துக்கு தேவையான, ஒரு சமூகம் சீர்பெறுவதற்கான போதனைகள் இந்த வசனத்திலே நிறைந்து இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய குர்ஆனிலே நிறைந்து இருக்கின்றது என்பதனை மனிதன் சிந்திக்க வேண்டும். உதாரணமாக ஒரே ஒரு வசனத்தை மட்டும் எடுத்துக்கொள்வோம். மது அருந்தாதீர்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. விபச்சாரத்தின் பக்கம் கூட நெருங்காதீர்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுகின்றது. ஆக இந்த மதுவை அருந்தக்கூடியதன் காரணமாக இன்று சமுதாயத்தில் நிலவக்கூடிய பிரச்சனைகளை நாம் பார்க்கலாம். குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? மதுவை அருந்தாதீர்கள்.
ஆக குர்ஆன் முற்றிலும் தடுத்து விடுகின்றது. இன்னும் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கவும் செய்யாதீர்கள் என்று திருக்குர்ஆன் சொல்வதன் மூலமாக சமூக சீர்கேடுகளை அல்லாஹ்வுடைய வசனங்கள் தடுக்கின்றது என்று நாம் இதிலிருந்து அல்லாஹ்வுடைய வசனத்தின் மூலமாக சிந்திப்பதின் மூலமாக, இப்படி அல்லாஹ்வுடைய வசனத்தின்படி ஒருவன் செயல்படுவதன் மூலமாகத்தான் அவனுடைய வாழ்வு சீர்பெறும், அவனுடைய வாழ்வு நல்ல வாழ்வாக அமையும். இதிலே தான் அவனுக்கு பலன்கள் உண்டு. சமூக சீர்கேடுக்கு இதில் தான் அவனுக்கு சமூகம் சீராக இருப்பதற்கு நிறைய இது இருக்கின்றது என்பதனை மனிதன் சிந்தித்து செயல்பட்டு அறிய கடமைப்பட்டு இருக்கின்றான். அதன் மூலமாக அல்லாஹ்வை அவன் அறிந்து கொள்வான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அவர்கள் திருக்குர்ஆனை சிந்திக்க மாட்டார்களா? அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா? வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி, அல்லாஹ் அல்லாதவனிடமிருந்து இந்த திருக்குர்ஆன் இறங்கி அருளிருக்குமே என்றால், வந்திருக்குமே என்றால், லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா, இதிலே மனிதர்கள் மிக அதிகமான கருத்து முரண்பாடுகளை கண்டு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ்வை அவனுடைய அத்தாட்சிகளின் மூலமாகவும் அவனுடைய வசனங்களின் மூலமாகவும் அல்லாஹ்வை நாம் அறிய வேண்டும். அடுத்ததாக என்ன சொல்லுகின்றார்கள் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா, தன்னுடைய மார்க்கத்தை கட்டாயமாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்றாக மனிதன் தன்னுடைய மார்க்கத்தை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது இது இரண்டாவது ஒரு அடிப்படை, இரண்டாவது முக்கியமான அடிப்படை. ஒரு மனிதன் தன்னுடைய மார்க்கத்தை அறிந்து வைத்திருக்க வேண்டும். என்னுடைய இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் தான் நிறைய படைப்புகளுக்கு பலன்கள் இருக்கின்றது. எல்லா விதமான அந்த பாதுகாப்பும் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் தான் இருக்கின்றது என்பதனை குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் அவன் சிந்திப்பதன் மூலமாக அவன் அறிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனையும் சுன்னாவையும் எப்படி சிந்திக்க வேண்டுமோ அப்படி சிந்திப்பதன் மூலமாக ஒரு மனிதன் இதுதான் சத்திய மார்க்கம் என்பதை உணர்ந்து கொள்வான். இந்த மார்க்கம் இன்றி மனிதர்களுக்கு பலன்கள் கிடையாது. இந்த மார்க்கத்தில் தான் மனித சமூகம் சீரான சமூகமாக, சீர்பெற்ற சமூகமாக, வலிமையுள்ள சமூகமாக ஆகிடும் என்பதனை இந்த மார்க்கத்தின் மூலமாகத்தான் ஆகிடும் என்பதனை ஒரு மனிதன் குர்ஆனையும் சுன்னாவையும் அவன் கவனிப்பானே என்றால் அவன் தெளிவாகவே உணர்ந்து கொள்வான். இந்த புத்தகத்திற்கு விளக்கம் அளிக்கையிலே ஷேக் உசைமின் ரஹிமவுல்லா அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வதை முஸ்லிம்களிடமிருந்து, இன்றைய கால முஸ்லிம்களிடமிருந்து ஒருவன் அறிய முயற்சி செய்வானே என்றால் அது அப்படி அறிந்து கொள்ளக்கூடாது. இஸ்லாத்தை எப்பொழுதும் முஸ்லிம்களிடமிருந்து அறிந்து கொள்ளக்கூடாது. இஸ்லாத்தை இஸ்லாத்தினுடைய அந்த மூலமாகத்தான் அறிந்து கொள்ள வேண்டுமே தவிர, இன்றைய முஸ்லிம்கள் பெயர் தாங்கி முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து ஒருவர் இஸ்லாத்தை எடை போட்டு விடக்கூடாது. ஏனென்றால் இன்றைய முஸ்லிம்கள் எப்படி இருக்கின்றார்கள்? அல்லாஹுடைய மார்க்கத்தை புறந்தள்ளிவிட்டு மனோ இச்சைக்கு அடிபட்டு அல்லாஹ்வுடைய குர்ஆன் சுன்னாவுக்கு நேர்மாற்றமாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் இன்றைய முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். ஆகவே தான் இன்றைய முஸ்லிம்களை பார்த்து இஸ்லாத்தை எடை போடாதீர்கள், மாறாக இஸ்லாத்தினுடைய அந்த தீன், அந்த நன்னெறியை பார்த்து, இஸ்லாத்தினுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பார்த்து இஸ்லாத்தை எடை போடுங்கள் என்று ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா இது விளக்கத்திலே நமக்கு விளக்கமாக அளிக்கின்றார்கள் தன்னுடைய ஷராஹ்விலே. அதன் பிறகு பாருங்கள், மூன்றாவது அடிப்படை என்னவென்றால், ஒரு மனிதன் தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து வைத்திருக்க வேண்டும். தன்னுடைய நபியாக இருக்கக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் எப்படிப்பட்ட பண்புடையவர்களாக இருந்தார்கள், அவர்கள் எப்படி மக்களை அல்லாஹ்வின் பாதையிலே அழைத்தார்கள், எப்படிப்பட்ட தாவாவை செய்தார்கள், எப்படி அந்த தாவா களத்திலே இன்னல்களை எல்லாம் துன்பங்களை எல்லாம் சகித்து கொண்டு இஸ்லாமிய அந்த கலிமாவை மேலோங்க செய்தார்கள் என்பதை ஒரு மனிதன் கட்டாயமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். எப்படி அறிய முடியும்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வந்திருக்கக்கூடிய சீரா புத்தகங்களை அவன் வாசிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றினை நிறைய புத்தகங்கள் இருக்கின்றது, நம்முடைய மொழியிலும் இருக்கின்றது, அவற்றை வாசிக்க முயல வேண்டும். உதாரணமாக அர் ரஹீக்குல் மக்தும் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தை வாசிக்கணும். ஒருவன் தன்னுடைய நபியை அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்றால், அந்த நபி எப்படி இருந்தார்கள் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்றால் அவன் படிக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லது படித்தவற்றை எடுத்து சொல்லக்கூடியவருடைய உரையை கேட்டு அவன் நபியை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை நம்முடைய கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த மூன்று விஷயங்களை ஒருவன் அறிந்து கொள்வது கட்டாயமாக இருக்கின்றது என்று இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள்.